அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2024 நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய தற்போதைய பிரதமர், இந்தியாவினுடைய பிரதமர், அவர் வந்து தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னாடி ஒரு கம்பீரமா அவர் வந்து மேடையில பேசியிருப்பார். எங்களுடைய என்டிஏ கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெறும், நாங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியை அமைப்போம், எங்களை யாராலும் அசைக்கவும் முடியாது ஆட்டவும் முடியாது அப்படின்னு சொல்லி கொக்கரித்தவர் தான் Narenderamodi அவர்கள். எப்பவுமே களம் ஒருத்தருக்கே சாதகமா இருக்கும் அப்படின்றது முடியாத காரியம். அதே போல ஒருத்தன் ரொம்ப நாளைக்கு மக்களை ஏமாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறதும் முடியாத காரியம். இந்த காணொலியில் நாம் சொல்லக்கூடிய தரவுகள் ஏதோ நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக சொல்லக்கூடிய தரவுகள் அல்ல. தினசரி வருகின்ற செய்தித்தாள்கள், ஊடகத்தில் வருகிற செய்திகள், அதாவது ஊடகம்னா நான் தமிழ்நாட்டில் சொல்லல, அதாவது வட இந்தியாவில் இருந்து வரக்கூடிய நேர்மையான சில செய்திகள், இவற்றின் அடிப்படையில் தினசரி பாஜகவில் நடக்கக்கூடிய குளறுபடிகள், இவற்றை எல்லாவற்றையும் சேர்த்துதான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு பிரசன்ட் பண்றேன். என்ன விஷயம்னா, இப்படி குக்கரித்த Narenderamodi அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வந்து சேர்ந்திருக்கு. 400 இல்ல, இந்தியா முழுக்க ஒட்டுமொத்தமாகவே 40 சீட் தேராது அப்படி என்று உளவுத்துறையால் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு முக்கிய காரணம் மணிப்பூர், ஹரியானா, நாகாலாந்து, அப்படியே இங்க வந்தோம்னா கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, டெல்லி, காஷ்மீர், இப்படி குறைந்தபட்சம் 210 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இந்தியா கூட்டணி 190 இடங்களை பெறும். இது சர்வசாதாரணமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி. இந்த இடத்தில் பாஜக பல நாடகங்களை நடத்தியும் அவர்களால் ஒன்றும் சோபிக்க முடியவில்லை அப்படி என்பதுதான் கள நிலவரம். அடுத்த கட்டமாக Narenderamodi அவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பாக மாறி இருப்பது பாஜகவின் தலைமையாக இருக்கக்கூடிய RSS. RSS வந்து ஆட்சியில் யார் இருந்தாலும் அவன் செய்வதுதான் சட்டம். இதை நம்ம வந்து இதை குறித்து ஒரு தனி வீடியோவே போடலாம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் RSSக்கு மோடி மேல் ஒரு தனிப்பட்ட வெறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதாவது இந்த ராமர் கோயில் திறந்த விவகாரத்தில் இருந்து மோடிக்கும் RSSக்கும் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது. அதை ஓரளவுக்கு அப்படியே மேனேஜ் பண்ணி வந்தாலும் மோடி அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு என்னன்னா, மூன்றாவது முறையாக நான் தான் வேட்பாளர், அசைக்க முடியாத சக்தி நான் அப்படின்னு இவர் சொல்ல, சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் மிகப்பெரிய அஜெண்டாவை RSS Subramaniya சுவாமி கையில் கொடுத்திருக்கிறது. அதாவது நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, ஆனால் மோடி பிரதமராக கூடாது. இந்த அசைன்மெண்ட்டை சுப்பிரமணிய சுவாமி கையில் கொடுத்ததின் விளைவு நேரடியாக குற்றம் சாட்டுகிறார், மோடி ஜெயிக்க கூடாது. அதாவது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி, பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் நேரடியாக சொல்றாரு, Narenderamodi அவர்கள் நிச்சயமாக தேர்தலில் ஜெயிக்க கூடாது, மூன்றாவது முறையாக பிரதமராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு RSS உள்ளடி வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டது. இதனுடைய விளைவு தான் பாத்தீங்கன்னா, குஜராத்ல ஆளுங்கட்சியாக இருக்கிறது பாஜக, உத்தரப்பிரதேசத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கிறது பாஜக. ஆனா தற்போது ஒரு தேசிய கட்சி, 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி, நாங்கள் மூன்றாவது முறையும் மிகப்பெரிய பலத்தோடு வரப்போகிறோம் என்று சொல்கிற ஒரு கட்சியில் சீட்டு கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனால் சீட்டு வந்து இவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி பாஜக வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறாங்க. குஜராத்ல 5 பேர், உத்தரப்பிரதேசத்துல 7 பேர். அதாவது என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை, எங்களுக்கு விருப்பம் இல்லை, தயவு செய்து எங்களை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி வேட்புமனுவை தாக்கல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி தெரித்து ஓடுகிறார்கள். இது குஜராத்லயும் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் கிடையாது, ஏறக்குறைய பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் வேட்பாளர்களுக்கு சீட்டு கொடுத்தோம், நான் நிக்கல சாமி, என்னை விட்டுரு, உன் கட்சியும் வேணாம், உன் சவகாசமும் எனக்கு வேணாம், தயவு செஞ்சு எங்களை விட்டுரு அப்படி என்று சொல்கிற ஒரு நிலையில் தான் பாஜக இன்றைக்கு இருக்கிறது. மோடி கையை பிசைந்து கொண்டிருக்கிறார். இப்போ உளவுத்துறை என்ன செய்தி வருகிறது என்பது ஆளுங்கட்சிக்கு தெரிகிறதோ இல்லையோ, இந்த பண முதலைகள், பெரிய நிறுவனங்கள், அதாவது அந்த கட்சிக்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவர்களுக்கு தெரியும். அவங்க தான் செலவு பண்ற அந்த தொகையை தேர்தலுக்கு செலவு, அதாவது தெரிஞ்சு கொடுக்கறது ஒண்ணு, தெரியாம கொடுக்கறது பல கோடி. அப்படி அவர்கள் செய்யக்கூடிய அந்த தேர்தல் செலவுகளை குறைத்து கொண்டார்கள் அப்படி என்பதும் ஒரு செய்தி. பாஜகவுக்கு நாங்கள் இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம், ஏன்னா பாஜக மூன்றாவது முறையாக வராது. மணிப்பூரில் இன்னமும் மக்கள், அதாவது தன்னுடைய சொந்த மண்ணில், என் வீடு அங்கதான் இருக்கு, என் நிலம் அங்கதான் இருக்கு, என்னுடைய உரிமை அங்கதான் இருக்கு, ஆனால் இன்னமும் அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியவில்லை. பிரதமர் மோடியால் அகதிகளாக அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மணிப்பூர்ல பாஜகவுக்கு வேட்பாளர் பேர் அறிவிச்சா அவங்க சொல்ற வார்த்தை, நாங்க உள்ள போய் வெளியில வர முடியாது, நாங்க போய் ஓட்டே கேட்க முடியாது சாமி, நாங்க தேர்தலில் நிக்கல அப்படின்னு சொல்கிறார்கள். டெல்லியில மொத்தமா முடிஞ்சு போச்சு. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவர்கள் முழுமையாக அவங்க கையில எடுத்துப்பாங்க. ஆக மொத்தம் இந்த தடவை வந்து பாஜக 400 இல்ல 40 கூட தேராது அப்படி என்பதுதான் உண்மையான கள நிலவரம். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியை உடைக்க வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிதைக்க வேண்டும் அப்படி என்ற ஒரே நோக்கத்தில் தான் இங்க ஒரு கூட்டணி அமைச்சு இந்த மிகப்பெரிய கலோபரத்தை செய்தார்கள். அவர்களுக்கு இங்க ஜெயிக்க மாட்டோம் நன்றாகவே தெரியும். தமிழ்நாட்டுக்கு 5 முறை வர வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இந்த 2 சீட்டு ஜெயிக்கிறது கூட அவ்வளவு முக்கியம் என்பது பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றாக தெரிந்ததால் தான் அவர் இங்க 5 தடவை வர ரோட் ஷோ போறார். அதாவது பிரதமர் மோடி அவர்களுடைய நேரடி பொருளாதார உதவியாளராக இருக்கக்கூடிய அவர் சொல்றாரு, இனி வருகிற காலங்களில் இந்தியாவில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க முடியாது அப்படி என்று ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருங்க. அவருடைய அறிக்கையில சொல்றாரு, இந்த வேலை கொடுப்போம் இப்படின்றதெல்லாம் வந்து நடக்காத வேலை. பாஜகவினுடைய வெளியுறவு கொள்கை, அவர்களுடைய பொருளாதார கொள்கை, இதன் அடிப்படையில் பாஜக மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. இதனுடைய விளைவு யாருக்கும் வேலை எல்லாம் கொடுக்க முடியாது எங்களால அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேட்டி கொடுக்கிறார். நிர்மலா சீதாராமனுடைய கணவர், அவர் பொருளாதாரத்தில் மிக கை தேர்ந்தவர். அவர் சொல்றாரு, ஏங்க இதெல்லாம் தூக்கி பொருளாதாரம் எல்லாம் ஒண்ணுமே தெரியாத ஆள நிதியமைச்சரா போட்டு இந்தியாவையே நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு மனைவியை பத்தி ஒரு கணவனை சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்தியாவை நாசம் பண்ணி கொண்டு விட்டார்கள், பாஜகவால் இந்தியா நாசமாகிவிட்டது அப்படி என்று அவர் ஒரு பக்கம். இப்படி பாஜகவுக்குள்ள இருந்தே பல முறை வெளியே வர ஆரம்பிச்சு, பல எம்பி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான், பல பேர் சீட்டு கொடுத்தாலும் வேணாம்னு சொல்லிட்டான். மகாராஷ்டிரால சிவசேனா இந்த தேர்தலுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பால் தாக்கரேவனுடைய மகன் இந்த தேர்தலுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கார், ரொம்ப ஈகரா. என்னன்னா, அந்த சிவசேனா என்கிற ஒரு கட்சியை இந்த பாஜக இந்த 5 ஆண்டு காலம் நம்பி வந்ததற்காக உடைத்து சுக்குநூறாக்கி அவ்வளவு கலவரம் செய்தது. இதற்கு பதிலடி கொடுப்பதுதான் இந்த பாராளுமன்ற தேர்தல் எங்கள் வேலை என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரால பப்பே வேகாது அப்படின்ற நிலைமையில தான் பாஜக இருக்கு. இப்படி ஒவ்வொரு மாநிலமாக இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனே கிடையாது. பாஜக முழுக்க முழுக்க கீழே தான் போயிட்டு இருக்கே தவிர மேல வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அவர்கள் அவர்களுக்காக கடைசியாக எடுத்த ஒரே ஆயுதம் தேர்தல் ஆணையம். அதாவது தமிழ்நாட்டுல 40 தொகுதி இருக்கு பாண்டிச்சேரியோட சேர்த்து, அதற்கு ஒரே கட்டமாக தேர்தல் வைக்கிற இந்த பாஜக. அதாவது 7 தொகுதி இருக்கிற இடத்துல, 8 தொகுதி இருக்கிற இடத்துல இங்கெல்லாம் 2 கட்டமாக 3 கட்டமாக இவர்கள் தேர்தலை வைத்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் இந்த பக்கம் சுப்பிரமணிய சாமியும் RSS மிகப்பெரிய வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பிராமணர்களுடைய வாக்கு இந்த முறை பாஜகவுக்கு கிடையாது. எங்க ஓட்டு செல்லாத ஓட்டா போனாலும் சரி, ஆனால் உங்களுக்கு போட மாட்டோம், நீங்கள் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டிய அவசியம் மசூர் கூந்தல் எதுவும் இல்லை அப்படி என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஆரிய பார்ப்பன கும்பலுக்கு ஆட்சி செய்ய வேண்டும், அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. நான் சொல்றதை நீ செய்யணும், எனக்கு நீ அடியாளாக பணியாளாக பணிந்து என் காலுக்கு கீழாய் கிடந்தால் மட்டுமே நான் உனக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிப்பேன். இதுதான் வந்து RSS ஆரிய பார்ப்பன கும்பலுடைய அவங்களுடைய அதிகாரம் இதுதான். ஆனால் மோடி ஒரு அடி முன்ன போய், சரி இவங்க எல்லாரையும் தூக்கி சாப்பிடலாம், இவனுங்களை நம்ம ஒரு கை பார்த்தலாம் அப்படி என்று அவர் செய்த ஒவ்வொரு முயற்சியும் தற்போது தேர்தல் நேரத்தில் அவருக்கு வந்து திருப்பி ரிவர்ஸ் ஆகிருக்கு. அதாவது தேர்தல் ஏதாவது குளறுபடி பண்ணி அதுல நம்ம வந்து வாக்கு இயந்திரங்கள்ல நம்ம ஏதாவது கோல்மால் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது, அதாவது இந்த எலக்ட்ரானிக் போல், அதாவது வாக்கு போடுறதுக்கு முன்னாடி, போல் ஆகிறதுக்கு முன்னாடி வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாரையும் நிக்க வச்சு ஒரு 50 ஓட்டு போடுவாங்க, மாதிரி ஓட்டு போட்டு யாருக்கு போய் சேருது அப்படின்னு ஒரு நாமினேட் ஒரு கணக்கு வச்சு செக் பண்ணுவாங்க. அதை இந்த முறை இந்தியா கூட்டணி உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஒரு தீர்ப்பை வாங்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். என்னன்னா 50 கவுண்ட் வச்சிருக்கீங்களா, அந்த 50 எல்லாம் வேணாம், இது ஒரு கணக்கு பண்ணி இந்த கோடு இதுக்குள்ள இருந்தா நம்ம வந்து அடுத்து நம்ம ஏதாவது உள்ள போய் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செட் பண்ணி வச்சிருக்கிற இதை உடைக்கணும்னா 50லாம் இல்ல, 150ல இருந்து 200 எங்களுடைய விருப்பப்படி நாங்கள் எவ்வளவு நாள் போல் பண்ணி பார்த்துப்போம், மாதிரி வாக்குகளை செலுத்தி பார்த்துப்போம், அப்பவே அந்த மிஷின் போலியா உண்மையானதா அப்படின்னு எங்களால் கண்டுபிடித்து விட முடியும் அப்படி என்று ஒரு தீர்ப்பை அவர்கள் வாங்கி வருவார்கள். நிச்சயம் இது நடக்கும். ஆக இந்த வாக்கு எந்திரத்தை வச்சு போலி வாக்குகள் போட்டு இதெல்லாம் நடக்குமா என்றால் நிச்சயமாக நடக்காது. ஆக பாஜகவினுடைய அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாக போய்விட்டது. அதற்கு முக்கிய காரணம் RSS Subramaniya Swamy. Amit Shah ஆளே காணோம். அமித்ஷா நரேந்திர மோடியை விட்டால் பிரச்சாரத்துக்கு போவதற்கு பாஜகவில் ஆளே கிடையாது. அதற்காகத்தான் தேர்தல் ஆணையத்தை தன் கையில் வைத்துக் கொண்டு இத்தனை கட்டங்களாக தேர்தலை பிரித்து வைத்திருக்கிறார்கள். வேற வழி இல்லை, அவங்க 2 பேரும் போய் தான் ஓட்டு கேட்டாகணும். ஆனால் மக்கள் ஓட்டு போட விருப்பமில்லை. 500 ரூபாய் கேஸ் சிலிண்டர் விலை குறைப்போம், உங்களுக்கு சிலிண்டர் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக உத்தரவு கொடுத்திருக்காங்க, அதாவது உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்களே. உங்களுடைய வாக்கு யாருக்குன்னு மக்கள் கிட்ட கேட்டா அவங்க கேட்கிற ஒரே வார்த்தை, எங்களை தான் மொத்தமா முடிச்சிட்டீங்களாடா, இதுக்கப்புறம் நீங்க என்ன எனக்கு மருந்து ஊத்தி தண்ணி ஊத்தி என்னை எழுப்பி நிறுத்த போறீங்க, பத்தாண்டு காலமாக நாட்டை நாசம் செய்து விட்டீர்கள், சுத்தமா முடிச்சிட்டீங்க, வேலை வாய்ப்பு இல்லை, பேங்க்ல காசு வந்து 1000 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும், அப்படி இல்லைன்னா அதுல மொத்தமா தூக்கிட்டீங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அதாவது டிமானிசேஷன் கொண்டு வந்து 10 ஆண்டு காலமாக 1000 ஒழிக்கிற நீங்க 2000 எடுத்து வந்தீங்க, அப்புறம் 2000 ஒழிச்சிங்க, எதுக்கு நீங்க பணத்தை மாத்துறீங்க, எதுக்கு திருப்பி அதை திருப்பி பின்வாங்குறீங்க அப்படிங்கிற ஒரு பொருளாதார அறிவு எதுவுமே இல்லாமல் தொழில் எங்களுடைய தொழில் நலிவடைஞ்சு போச்சு. இடையில கொரோனா வந்து மொத்தமா நாங்க காலி, அதாவது 90% நீங்க முடிச்சிங்க, 10% இயற்கை முடிச்சிருச்சு. இனி நாங்க யாரை நம்பி யாருக்கு வாக்கு போட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் வாழ்வதை விட சாவதே மேல் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். பாஜகவின் ஆட்டம், அந்த கொக்கரிப்புத்தனம் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது.
சரியாக ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணி முடியும் போது இந்தியாவினுடைய புதிய சுதந்திர நாளாக ஒரு அத்தியாயம் புதிதாக தொடங்கப்படும் நாளாக இருக்கும். RSS சொல்லுதுங்க, நம்ம இவ்வளவு நாளா காட்டு கத்து கத்திட்டு இருந்தோம், இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு மாண்பையே பாஜக அரசு சீர்குலைத்து விட்டது. வருகிற அடுத்த தேர்தலில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே இவர்கள் மாற்ற பார்க்கிறார்கள். இவர்கள் அடுத்த தடவை வந்தா சனாதன தர்மத்தை கொண்டு வருவார்கள். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாழ முடியாது. பாஜக ஒரு வெறுப்பு அரசியலை இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் மிகப்பெரிய ஒரு வாதத்தை வைத்து வந்தோம் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக. ஆனால் இன்றைக்கு இது அப்படியே டிட்டோ ஒரு டீம் பேசுது. அது யாரான்னு பார்த்தா RSS. RSS பேசுது, சுப்பிரமணிய சுவாமி பேசுறாரு. இந்திய சனாதனத்தை, அதாவது இந்திய சனாதன நாடாக இந்தியாவை ஒரு இந்து நாடாக மாற்றுவதற்காக பாஜக முயற்சி செய்கிறது, இந்திய அரசியலமைப்பை கை வைக்க பார்க்கிறது, ஆக மோடி வரக்கூடாது அப்படி என்பதை RSS முன்னிலைப்படுத்தி அவர்கள் ஒரு டீம் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. நம்ம வேலை செஞ்சா கூட அவ்வளவு வேகமா போய் சேருமான்னு தெரியாது. ஆனால் 3% மட்டுமே இருக்கக்கூடிய இந்த ஆரிய பார்ப்பன இந்த கூட்டம் அவன் நினைச்சா செய்யாம விடவே மாட்டான். அதனாலதான் 3000 ஆண்டுகளா நம்ம முட்டி மோதி போராடி போராடி வந்துகிட்டு இருக்கோம். அவன் அசால்ட்டா நம்மளை அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கான். ஆக மோடிக்கு 400 இல்ல 40 கூட தேராது. இதற்கு முக்கிய காரணமாக இருக்க போவது RSS. மக்கள் வந்து அந்த வடக்கன்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருந்தால் கூட அந்த வடக்கன்ஸை மாத்திர வேலையை முதல் கட்டமாக செய்யக்கூடிய நபராக இருப்பவர்கள் RSS தான். இப்போ வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தேர்தலில் பாஜக தோல்வி அடைய போகிறது என்பதை முன்கூட்டியே கணித்து அதை சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வாயினால் வெளியில் சொல்ல வைத்திருக்கிறது RSS. ஆக பாஜகவினுடைய கொட்டம் இதோடு முடிவடையும் அப்படி என்பது நமக்கு திட்டவட்டமாக தெரிய வருகிறது. நான் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.